வாழ்க்கையில் படாத பாடுபட்டு பல பிரச்சனைகளால் வாழ்க்கையே வெறுத்து போய் நொந்து போய் இருப்பவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய கோவில் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். ஆனால் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் என்று சொல்வதை விட பிரம்மா கோவில், தலையெழுத்தை மாற்றும் கோவில் என்று சொன்னால்தான் நமக்கு பலருக்கும் தெரியும். பிரம்மா வாழ்க்கையை மங்களகரமாக மாற்றித்தர வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் மஞ்சள் காப்பு, மஞ்சள் வஸ்திரம் என அனைத்தும் மஞ்சளில் சாற்றி வழிபடுறாங்க. தாமரை மலர், புளியோதரை நெய்வேத்தியம் படைத்து வியாழக்கிழமைகளை பக்தர்கள் வழிபடுறாங்க. இங்கு ஒரு முறை வந்து வழிபட்டு சென்றாலே அவர்களின் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகும். காக்கும் கடவுளான திருமாலுக்கும் அழிக்கும் கடவுளான சிவனுக்கும் மட்டுமே உலகம் முழுவதும் ஏராளமான கோவில்கள் இருக்கு. ஆனால் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு ஒரு சில கோவில்களில் மட்டுமே தனி சன்னதி இருக்கு. பெரும்பாலும் சயன கோலத்தில் இருக்கும் பெருமாள் கோவில்களில் பெருமாளின் நாபி கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரையின் மீது அமர்ந்த நிலையில மட்டுமே பிரம்மாவை தரிசிக்க முடியும். பிரம்மாவிற்கு என்று தனி சன்னதி உள்ள கோவில்களில் மிகவும் தனி சிறப்பானது தான் திருப்பாட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றிய சின்ன இன்ஃபர்மேஷனை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா வாழ்க்கை இது, நம்முடைய வாழ்க்கை மாறாதா? பிரம்மன் நம்முடைய தலையெழுத்தை ஏன் இப்படி எழுதிவிட்டார்? தலையெழுத்து மாறவே மாறாதா என புலம்புபவர்களில் நீங்களும் ஒருவரா? அப்படியானால் நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்தான். இந்த கோவிலில் அப்படி என்ன சிறப்பு என கேட்டீங்கன்னா, இங்கு சிவனுக்கு இணையாக பிரம்மாவிற்கும் தனி சன்னதி அமைந்திருப்பது தான். இந்த கோவிலில் ஒரு முறை வந்து வழிபட்டு விட்டு சென்றால் நம்முடைய தலையெழுத்து மாறிவிடும் என்பது ஐதீகம். சிவன் உயிர்களை படைக்கும் தொழிலை பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். ஆனால் தனது படைப்பு தொழிலால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவரின் ஐந்து தலைகளின் ஒன்றை கிள்ளி எடுத்து விட்டார் சிவபெருமான். அதோடு பிரம்மதேவரை பூமியில் பிறக்கும்படி சாபம் அளித்தார் ஈசன். தனது தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்க பிரம்மனிடம் பூவுலகில் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என வழிகாட்டினார் ஈசன். அதன் பல்வேறு இடங்களில் பனிரெண்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். பிறகு இந்த தலத்திற்கு வந்து ஒரே இடத்தில் நூத்தி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவரது பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்ததுடன் இந்த தலத்திலேயே வீற்றிருந்து நாடி வரும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அவர்களின் துன்பங்களை போக்குமாறு தெரிவித்தார்.
இத்தலத்தில் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்றாலும் இக்கோவிலை பக்தர்கள் அனைவரும் பிரம்மா கோவில் என்றே அழைக்கிறார்கள். திருச்சியில் இருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருப்பட்டூர் அமைந்துள்ளது. இந்த தலத்திற்கு அனைவராலும் நினைத்தவுடன் வந்துவிட முடியாது. யாருடைய தலையெழுத்து மாற வேண்டும் என விதி இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே வர முடியும் என இந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள். தாயார் பிரம்ம சம்பத் கௌரி தனி சன்னதியில் அருள் செய்கிறார். கோவில் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த தீர்த்தம் அமைந்திருக்கும் இடத்தை சுற்றிலும் நூத்தி எட்டு லிங்கங்களும் அதற்கு முன்பாக நந்தி சிலைகளும் காணப்படுகின்றன. இவை பிரம்மதேவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கங்கள் என சொல்லப்படுகின்றன. இங்குள்ள நந்தியை தூரத்தில் இருந்து பார்க்கும்போது நிஜமான காளை மாடு ஒன்று படுத்திருப்பது போன்ற தோற்றத்துடன் இருக்கும். இதை தொட்டு பார்த்தாலும் நிஜமான காளையை தடவுவது போன்ற உணர்வு ஏற்படும். இது குரு பரிகார தலமாகவும் விளங்குகிறது. பிரம்மதேவருக்கு வியாழக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. குருவிற்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் இங்கு பிரம்மாவிற்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. வியாழக்கிழமைகளில் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் பிரம்மா காட்சி தருவார்கள். தலையெழுத்து சரியில்லை, தீராத துன்பத்தில் சிக்கி தவிக்கிறோம் என்பவர்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களின் ஜாதகத்தை பிரம்மாவின் காலடியில் வைத்து வணங்கி அர்ச்சனை செய்து எடுத்துச் சென்றால் அவர்களின் தலையெழுத்து மாறிவிடும் என்பது நம்பிக்கை. பதஞ்சலி சித்தர் ஜீவசமாதி இங்கு உள்ளது. பிரம்மாவை வணங்கிவிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்போது பதஞ்சலி சித்தரின் ஜீவசமாதி காணப்படுகிறது. இங்கு அமர்ந்து தியானம் செய்து சிறப்பானது ஆன்மீக பலத்தை தரும் என்பது நம்பிக்கை. மேலும் சதய நட்சத்திர நன்று இவரை வழிபட்டால் கலைகளில் உயர்வான இடம், எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்குவதாக ஐதீகம். திருமண தடை, பிரிந்த கணவன் மனைவி சேர்வது, நோய்கள் நீங்க, பிரச்சனைகள் தீர, தொழில் வியாபார விருத்தி அடைய பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் வழிபடலாம். இக்கோவிலில் பங்குனி மாதத்தில் மூன்று நாட்கள் பிரம்மபுரீஸ்வரர் மீது ஏழரை நிமிடங்கள் சூரிய ஒளிபடும். அடுத்த ஏழு நிமிடங்கள் அம்பாள் மீது சூரிய ஒளிபடும். அதிசய நிகழ்வு இங்கு நடைபெறும். முருகன் வழிபட்ட லிங்கம், நான்கு தூண்களில் நரசிம்ம அவதாரத்தை விளக்கும் காட்சிகள், எலும்பு நோய்கள் தீர தனி பூஜை நடத்தப்படுவது என பல சிறப்புகள் காணப்படுகின்றன. இக்கோவில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு முற்பட்ட வரலாறு கொண்டது என சொல்லப்படுகிறது. கோவிலின் அமைப்பு ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் இக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதை குறிக்கும் வகையில் ஏழு நிலை ராஜகோபுரத்தை கடந்து வந்து சூரிய பகவான் ஈசனை தரிசிப்பதாக ஐதீகம். இக்கோவிலில் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தியை அடுத்து பிரம்மா சன்னதி, அடுத்து விஷ்ணு சன்னதி, அதற்கு பிறகு மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என வரிசையாக தரிசிக்கலாம். இது மிகவும் விசேஷமான அமைப்பாகும். தெற்கு நோக்கு அமைந்துள்ள காலபைரவர், வள்ளி தெய்வானையுடன் சண்முகநாதர் ஆகிய சன்னதிகள் காணப்படுகின்றன. முருகப்பெருமான் இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட பிறகே படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்ய புறப்பட்டதாகவும், அதனால் இந்த ஊருக்கு திருப்படையூர் என்ற பெயர் வந்ததாகவும், பிறகு அது மாறி திருப்பட்டூர் என்றானதாகவும் சொல்லப்படுகிறது. முருகன் வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் என்று பெயர். பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம், சித்திரை வருடப்பிறப்பின் போது பஞ்சாங்கம் படித்தல், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கார்த்திகை சங்காபிஷேகம், மகா சிவராத்திரி ஆகியவனை இங்கு வெகு விமர்சையாக நடைபெறும். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழரை மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் மட்டும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டு வரை கோவில் திறந்திருக்கும். கோவில் முகவரி: ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பட்டூர், மணச்சநல்லூர் வட்டம், திருச்சி மாவட்டம் என்று ஒரு நல்ல ஆன்மீக கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதாவது கோவில் வரலாற்றை தெரிஞ்சிருப்பீங்க. நாளைக்கு ஒரு நல்ல கோவில் வரலாற்றை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.